அருட்பெரும் ஜோதி. உங்கள் வீட்டில் அடிக்கடி பொருள்கள் விரயமாகுதா? அடிக்கடி வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வருதா? அடிக்கடி வாகனம் ரிப்பேர் ஆகுதா? என்ன ஆனாலும் வீட்டில் ஏதோ ஒரு சங்கடத்தோடையே இருக்கீங்களா? ஒரு பய உணர்வு எப்போதுமே இருக்கா? அப்படின்னா உங்களுக்கு திஷ்டி இருக்குன்னு அர்த்தம். இந்த திஷ்டியை போக்குவதற்கு பல்வேறு விதமான சூட்சமத்தை நம்ம பெரியவங்க வழங்கியிருந்தாலும் ஒரு எளிய சூட்சமம் யானை கண் கண்ணார பார்ப்பது. ஆம், அதனால தான் யானை முடியில மோதிரத்தையும் யானை முடிய வச்சு தாயத்தை செஞ்சு கழுத்தில் போடுறோன்னு சொல்லுவாங்க. நான் நமது அன்பர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி அற்புதமான ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கணபதி யாகத்தில் கலந்து கொள்றவங்களுக்காக உருவாக்கிய யானை கண் திஷ்டி தோஷ பரிகார எந்திரம் இதைய உங்களோட ஆஃபீஸில், உங்களோட ஃபேக்ட்ரியில், உங்களோட வீட்டுக்கு முன்னாடி மாட்டுவதன் மூலமாக அங்கு வரக்கூடிய எல்லா துஷ்ட சக்திகளும் தடுத்து நிறுத்தப்படும். அதற்குள்ள எந்த நுழைவும் வராது. நீங்களே எங்கேயாவது வெளியே போயிட்டு வரும்போது இதை பார்த்தீங்கன்னாவே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஃபியர், நெகட்டிவ் வைப்ரேஷன் சரியாகும். ஸோ இந்த அற்புதமான எந்திரத்தை வரும் டிசம்பர் 18ஆம் தேதி பூஜை செஞ்சு தர இருக்கின்றோம். திஷ்டி கணபதியோட அற்புதமான படம், அதற்கான சூட்சமமான சித்தர்கள் வழங்கிய அகத்திய சித்தர் வழங்கிய திஷ்டி தோஷ மந்திரம், அதற்கப்புறம் ஹம்சா ஆகர்ஷண எந்திரம், அதற்கப்புறம் சூட்சமமான யானை கண்ணோட திஷ்டி பொம்மையோட தரக்கூடிய இந்த எந்திரத்தை பதிவு செய்யுங்க. குறைந்த எண்ணிக்கையில தான் இந்த முறை பூஜையில் செஞ்சு தர இருக்கின்றோம். இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்லது நடக்கும். இதை பற்றி மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் சக்தி கணபதியின் ஆசைகள் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ருணம் சரியாக ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க.